இன்று நாம் பார்க்கவிருக்கும் ஆன்மீக தகவல் ஹோமங்கள் மற்றும் அவற்றில் கலந்து கொள்வதால் என்ன பலன் கிடைக்கும் என்பதே. கணபதி ஹோமம் துவங்கி பல வகையான சக்தி வாய்ந்த ஹோமங்கள் உள்ளன. பொதுவாக ஹோமங்கள் என்பது பாவங்களில் இருந்து விடுபட்டு தெய்வ அருளை பெறுவதற்காக நடத்தப்படுவதாகும். ஹோமங்களில் கலந்து கொள்பவர்களின் வேண்டுதல்கள், விருப்பங்கள் நிறைவேறுவதுடன் அவர்களுக்கு புண்ணிய பலன்களும் வந்து சேர்கிறது. ஹோமங்களின் போது சொல்லப்படும் மந்திரங்களின் பலனாக தெய்வீக அருள் நாம் ஏதும் செய்யாமலேயே நமக்கு கிடைக்கிறது என்பது ஐதீகம். கணபதி ஹோமத்தின் பலன்கள்: சங்கடங்களும் கஷ்டங்களும் துன்பங்களும் விலகி சகல நன்மைகளும் உண்டாகும். நவக்கிரக ஹோமத்தின் பலன்கள்: திருமண தடை நீங்கும், கஷ்டங்கள் விலகும், வியாபாரம் தொழில் நன்றாக நடைபெறும். அஷ்ட பைரவர் ஹோமத்தின் பலன்கள்: ஆயுள் விருத்தி உண்டாகும், உடல் உபாதைகள் நீங்கி நன்மைகள் உண்டாகும். சரபேஸ்வரர் ஹோமத்தின் பலன்கள்: பட்சி தோஷம், பிசுசுத்தி தோஷம், வாகன தோஷம் நிவர்த்தியாகும். எத்தனையோ ஹோமங்கள் செய்யப்பட்டாலும் குறிப்பாக சண்டி ஹோமம், மகா மிருத்யுஞ்ச ஹோமம், சுதர்சன ஹோமம் ஆகியன மிகவும் சக்தி வாய்ந்த ஹோமங்களாக கருதப்படுகின்றன. அவை வெற்றி, செல்வ வளம், தீய சக்திகள் அழிய, எதிரிகள் ஒழிய, நோய்கள் விலக, பலவிதமான பிரச்சனைகள் தீர்ந்து நன்மைகள் பெருக வீடுகளில் ஹோமங்கள் நடத்தப்படுகின்றன. அதேபோல் உலக ஒற்றுமை, அமைதி ஆகியவற்றிற்காக கோவில்களிலும் பொது இடங்களிலும் ஹோமங்கள் நடத்தப்படுகின்றன. நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்.